அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மகர ராசி அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் காண்போம். இந்த வருடம் மகர ராசிக்கு குரு பலன் வருகிறது. அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருடம் உண்டு. பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாம் வீட்டிலே இந்த ஆண்டு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். அப்போ மகர ராசிக்கு குரு பலன் வருகிறது. மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரங்களும் செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம். முதல் 2 பாதங்கள் ஒரு வீட்டிலும் மற்ற 2 பாதங்கள் ஒரு வீட்டிலும் உடைபட்ட நட்சத்திரமாக அமர்ந்திருக்கும். தைரியம், வீரியம், பராக்கிரமம், நிலபுல சொத்துக்கள் இவர்களிடம் உண்டு. இந்த வருடம் குழப்பம் இல்லாமல் வாக்கிய பஞ்சாங்கப்படியும் திருக்கணித பஞ்சாங்கப்படியும் குருபகவான் ஒரே நாளில் பெயர்ச்சியாகிறார். குரோதி வருடம் குரு பெயர்ச்சியில் எந்த குழப்பமும் இல்லை. குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை, ஆங்கில வருடப்படி 2024 வருடம் மே மாதம் 1ஆம் தேதி குருபகவான் மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அடுத்த ஓராண்டு காலம் மகர ராசி என்பவர்களுக்கு குரு பலன் வருகிறது. குரு பலன் வரும்போது தான் ஒரு மனிதன் பணங்காசு சம்பாதிக்க முடியும், குடும்பத்தில் சுபகாரியங்கள் செய்து கொள்ள முடியும், மகிழ்ச்சி சந்தோஷம் எல்லாமே நிலவும். இந்த குரு பெயர்ச்சியின் மூலம் அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காண்போம். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம் செவ்வாய் நட்சத்திரம், பூர்வீகம், திருமணம், குழந்தைகள் சார்ந்த பிரச்சனைகள் வரும். நீங்கள் திருமணம் செய்த பிறகு கணவன் மனைவிக்குள் போட்டி போடக்கூடாது, தந்தையிடம் எதிர்பார்க்கக்கூடாது. தந்தையால் உங்களுக்கு நற்காரியங்கள் நடப்பது கடினம். தந்தையிடம் பெரும்பாலும் எதிர்பார்க்கக்கூடாது. திருமணம் செய்த பிறகு கணவன் மனைவிக்குள் அனுசரித்து வாழ வேண்டும். சண்டை போட்டு பிரியக்கூடாது. தாரதோஷம் வராமல் பார்த்துக்கணும். தடை தாமதம் தீர்க்க முடியாத பிரச்சனை வருகிறதென்றால் தினந்தோறும் நித்தமும் சூரிய நமஸ்காரம் செய்ய வேண்டும். ஞாயிற்றுக்கிழமை காலை சிவன் தரிசனம் செய்ய வேண்டும்.
மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம் இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடை தாமதங்கள் விலகும். தினந்தோறும் காலையில் சூரிய நமஸ்காரம் செய்யுங்கள். மகர ராசியில் அவிட்ட நட்சத்திரம் 1, 2 பாதங்கள் அமர்ந்திருக்கிறது. மற்ற 3, 4 பாதம் கும்பராசியில் அமர்ந்திருக்கிறது. மகர ராசி அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு குருபகவான் 5ஆம் வீட்டில் அமர்ந்து குருபகவானுடைய 9ஆம் பார்வையால் மகர ராசியை பரிசுகிறார். எண்ணம், பேச்சு, சிந்தனைகள் மேம்படும். தனம், வாக்கு, குடும்பஸ்தானத்திலே சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். கோவப்படக்கூடாது, ஆத்திரப்படக்கூடாது, யாருக்கும் வாக்கு கொடுக்கக்கூடாது. நீங்கள் உண்டு, உங்களுடைய வேலை உண்டு, உங்களுடைய குடும்பம் உண்டு என்று இருக்க வேண்டும். கிராமப்புறங்களில் பெரியோர்கள் பழமொழி சொல்வார்கள், ஆடாத அருங்குத்து ஆடினாலும் உன் காரியத்தில் கண்ணா இருக்கணுண்டோ அப்படிம்பாங்க. குருபலன் வரும்போது நீங்கள் செய்யக்கூடிய வேலையும் செய்யக்கூடிய தொழிலும் உங்களுடைய குடும்பமும் உங்களுடைய முன்னேற்றமும் உங்கள் முன்னேற்றத்தில் மட்டும் நீங்கள் கண்ணாக இருக்க வேண்டும். அப்போ தான் நீங்கள் முன்னேற்றம் அடைய முடியும். குரோதி வருடம் பிற்பாதி வரை 2ஆம் வீட்டிலே 7.5 நாட்டு சனியில் பாதச்சனியாக சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். மகர ராசி அன்பர்கள் பெரும்பாலும் யாருக்கும் வாக்கு கொடுக்கக்கூடாது, யாரையும் எடுத்தெறிந்து பேசக்கூடாது. நீங்கள் உண்டு, உங்களுடைய வேலை உண்டு என்று உங்களுடைய வருமானம், உங்களுடைய பொருளாதார நிலையில் மட்டும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். பூர்வ புண்ணியஸ்தானத்திலே குரு பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள் தீரும். பூர்வீக சொத்து பத்திரங்களை பேங்கில் அடமானம் வைத்து கடன் பெற்றவர்கள் கடனை திருப்பி கட்டிவிட்டு பத்திரங்களை வாங்கிட்டு வரலாம். பூர்வீக சொத்துக்களில் ஏற்பட்ட வழக்கு வெள்ளங்கம் பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் தீரும். தந்தை காலத்திற்கு பிறகு பூர்வீக சொத்துக்களை பாகப்பிரிவினை செய்யக்கூடியவர்கள் சொத்துக்களை பாகப்பிரிவினை செய்யலாம். திருமணம் செய்து ஓரிரு வருட காலமாக புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு. குலதெய்வ அருள் பரிபூரணமாக கிடைக்கிறது. 5ஆம் வீட்டிலே குருபகவான் அமர்ந்திருக்கும் பொழுது உங்களுடைய ஆசைகள், உங்களுடைய எண்ணம் நிறைவேறும். வெற்றி மேல் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இந்த ஆண்டு அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. குருபகவானுடைய நேர் 7ஆம் பார்வை மகர ராசிக்கு 11வது இடமான உபஜயஸ்தானத்தின் மேல் விழுகிறது. அண்ணன் அக்கா மூத்த உடன்பிறப்புகளால் ஆதாயம் உண்டு. அண்ணன் அக்கா மூத்த உடன்பிறப்புகளுக்கு திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடக்கும். மருமகன் மருமகள் அவர்களுக்கு நல்ல வேலை, அவர்களுக்கு வசதி வாய்ப்புகள் உயரும். 11வது வீட்டை குருபகவான் பார்வை செய்யும் பொழுது விவசாயம் முதல் விஞ்ஞானம் வரை அனைத்து தொழில் வேலையும் இந்த வருடம் பெரும்பணம் லாபம் மேல் லாபங்கள் வரப்போகிறது. 11வது வீட்டிற்கு குருபலன் இருக்கும்போது விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள் இந்த ஆண்டு முட்டுவலி செலவுக்கு மேல் 10 மடங்கு லாபங்கள் எடுக்கலாம். விவசாயத்தில் போட்ட விதை முளைக்கும். விவசாயம் முதல் விஞ்ஞானம் வரை அனைத்து தொழில் வேலையும் மிகச்சிறப்பாக கை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறது. குரு பகவானுடைய 5ஆம் பார்வை பாக்கியஸ்தானத்தின் மேல் விழுகிறது. மகர ராசிக்கு 9ஆம் இடத்தில் குரு பார்வை விழும்போது அங்கே கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். இதுவரை தடுத்து கொண்டிருந்த தடைப்பட்டு கொண்டிருந்த தடைகள் அகலும். இனிமேல் சுப காரியங்கள் நடக்கும். இந்த ஓராண்டு காலம் சுப காரியங்கள் நடக்கும். திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம், நல்ல வேலை, நல்ல தொழில், நல்ல வருமானம், சகல பாக்கியங்களையும் பாக்கியத்தை குருபகவான் பரி செய்யும் பொழுது வரப்போகிறது. தந்தை உடல் ஆரோக்கியம் மேம்படும். தந்தை சொத்துக்களால் ஆதாயம், தந்தைக்கு வருமானம், தந்தையுடைய வசதி வாய்ப்புகள் மகர ராசி அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு உயரும். தந்தையுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் அதெல்லாம் நீங்க போகிறது. 9ஆம் இடத்தை குருபகவான் பரி செய்யும் பொழுது சகல பாக்கியம் அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலே சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். பெரும்பாலும் அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க, யாரையும் எடுத்தெறிஞ்சு பேசாதீங்க. நீங்கள் உண்டு, உங்களுடைய குடும்பம் உண்டு, உங்களுடைய வேலை உண்டு, உங்களுடைய தொழில் உண்டு, உங்களுடைய வருமானம் உண்டு. உங்களுடைய நலனில் மட்டும் நீங்கள் கருத்தாக செயல்பட வேண்டும். மற்றவர்கள் விஷயங்களில் தலையிடாதீங்க. இரண்டாம் வீட்டிலே சனி பகவான் அமர்ந்திருக்கும் பொழுது வாக்கால் பேச்சால் தொந்தரவுகளும் பிரச்சனைகளும் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. மூன்றாம் வீட்டிலே ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். தைரியமாக தீர்க்கமான முடிவெடுக்கலாம். நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளெல்லாம் உங்களுக்கு சாதகமாக வரும். எந்த காரியத்தையும் முயற்சி செய்யுங்க. முயற்சி செய்யக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் வெற்றி. உயர்கல்வி தடை தாமதம் இல்லாமல் இந்த வருடம் படிக்கலாம். ஐந்தாம் வீட்டில் குரு பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது உயர்கல்வி தடை இல்லாமல் படிக்கக்கூடிய வாய்ப்புண்டு. நினைத்த இடத்திற்கு நினைத்த ஊருக்கு நீங்கள் போய் படிக்கலாம். சீட்டு உடனே அந்த காலேஜில் கிடைக்கும். ஐந்தாம் வீட்டில் குரு பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது அதிர்ஷ்டங்கள் பல. அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டம் என்றே சொல்லலாம். கோச்சாரத்திலே ஐந்தாம் வீட்டில் குரு பகவான் வரும்போது திரவிய லாபம். நீங்கள் எதை தொட்டாலும் எதை செய்தாலும் லாபமாக உங்களுக்கு பணம் பன்மடங்கு வரப்போகிறது. உங்களுடைய வசதி வாய்ப்புகளை பெருக்கிக் கொள்ளலாம். நல்ல வீடு கட்டலாம், நல்ல வண்டி வாகனங்கள் வாங்கலாம்.
பெயர் மதிப்பு மரியாதை அந்தஸ்து அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு உயரும். குருபலன் இருக்கும்போது நித்தமும் தினந்தோறும் நீங்கள் சூரிய நமஸ்காரம் செய்யுங்கள். தடையும் இருக்காது, தாமதமும் இருக்காது. உடனுக்குடன் உங்களுக்கு வெற்றிகள் வந்து சேரும். வயதில் பெரியவர்களுடைய ஆசீர்வாதம் அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைக்கும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.